Indicus Photo Durable Exterior Paint with Duro Color Technology.
உங்கள் தங்க நகையை விற்று உடனடி பணம் பெற Max Gold. Call 04445454545.
வெறும் பேச்சுக்கு மீசிய முறுக்கிற கூட்டம் இல்ல, மரபணுளிய மானமும் வீரமும் நிறைஞ்சு நிக்கிற புலி கூட்டம்.
கடல் மட்டம் உயர்வின் காரணமாக சென்னையின் குறிப்பிட்ட பகுதிகள்லாம் கடலுக்குள்ள மூழ்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு 5 ஆண்டுல இருந்தே ஆரம்பமாகும் அப்படின்லாம் பேசப்படுது. இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுடைய அனுபவத்துல அது போலெல்லாம் நடக்குமா?
நடக்கலாம், டெஃபினட்டாக அதில் சந்தேகமே கிடையாது. ஆனால் அதுக்காக பயமுறுத்தக்கூடாது. முதல்ல மாலத்தீவுகள் மறையணும். அந்த பகுதிகளில் இந்த தீவுகள்லாம் காணாத போச்சுன்னா அப்போ தான் நம்மளுக்கு பயம் வரும். உங்களுக்கு தமிழ்நாட்டில் அதிக பாதிப்பு இருக்குன்னா ராமேஸ்வரம் தான். ஏன்னா அங்கே தான் கடல் மட்டத்துக்கும் கடலுக்கும் வித்தியாசம் இருக்காது. இதான் கிரிபாட்டின்னு ஒரு தீவு. கடல் மட்டத்துலேருந்து 1 மீட்டர் அதிகமாக இருந்தால் அதிகம், அவ்வளோதான். கடல் மட்டத்தை லெவலில் தான் இருக்குது.
கிட்டத்தட்ட கடல் மட்டம் தான்.
கடல் மட்டம் தான், மலைகள் கிடையாது. ஏதாவது அடியரமாக இருந்தால் மலைக்கு போயிடுவாங்க மக்கள், அதுக்கும் வழி இல்லை. இங்கே வீடு இருந்தது, இன்றைக்கி வீடு இல்லை. அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்க வந்து we are not drowning, we are fighting சொல்கிறான். எதற்காக சொல்கிறான்னாக்கா மற்ற ஊரில் இருக்கிற மக்கள்லாம் அதை புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக. நம்மளுடைய நடவடிக்கைகள்லாம் பாதிப்பில்லாத இருந்தால் தான் அவனுக்கு பாதிப்பு ஏற்படாது. சப்போஸ் இவன் மூழ்கித்துனா இவனுக்கு வேறு வழி கிடையாது. இவனுக்கு வந்து நேராக ஆஸ்திரேலியாவோ நியூசிலாந்தில் போய் வாழ வேண்டியது தான். மாலத்தீவில் இருக்கணும், அதான் பண்ணணும். இந்தியாவுக்கு தான் வரணும். இந்தியாவோ ஸ்ரீலங்காவோ பக்கத்தில் இருக்கிற நாடுக்கு எங்கேயாலும் போக வேண்டியது தான் அவங்க. இந்த மாதிரி சுவரை கட்டினா நம்ம தப்பிச்சுக்கலாம்.
இது வந்து கடல்ல இருந்து நம்மள தற்காத்துக் கொள்ள, கடல் மட்ட உயர்வு.
தற்காத்துக்குள்ள இந்த தற்காத்துக்குள்ளே இந்த மாதிரி தான் வாழை கட்டணும். இந்த மாதிரி சதுப்பு நில காடுகள்லாம் இந்த சைடில் வளர்க்க வேண்டியது தான்.
ஆ.
அந்த வாழை தாண்டி இருக்கிற இடத்த சதுப்பு நில காடுகளை வளர்த்து, சதுப்பு நில காடுனா எல்லா இடத்துலையும் வந்துடாது.
ம்.
ஆற்று நீரும் கடல் நீரும் சேரும் இடத்துல மண்வாகு இருந்தால் தான் வரும். அதை வந்து செயற்கையாக பண்ணுறதுங்கிறது பெரிய கஷ்டம்.
இப்ப நீங்க காமிச்ச மாதிரி அந்த பகுதியா இருக்கட்டும், இல்ல மாலத்தீவா இருக்கட்டும், கடல் மட்டத்த ஒட்டியே இருக்கு. அதே அளவுல இருக்கு கிட்டத்தட்ட அப்படின்னு நம்ம பேசும்போது, கூடுமான பாதிப்பு அதுக்கு தான் அதிகமா இருக்குன்னா ம்.
சரி, ஏற்கனவே கவர்மெண்ட் சொல்லியிருக்கான், கடல் கரைக்கிட்ட இருக்காதங்கோ, சில மீட்டர் தள்ளி இருங்கோன்னு கொடுத்துருக்கான் இல்லையா?
ம். ம். ம்.
அதை முதல்ல ஃபாலோ பண்ணணும். முதல்ல இந்த கிரிபேட்டி தீவை காமிச்சோம் இல்லையா, அது காணாத போச்சுனாலே எல்லாம் உலகம் ஃபுல்லாக நிறைய பேருக்கு அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுக்க ஆரம்பிப்பாங்க.
எஸ். ஆ.
இப்போ இந்த இடத்துல எல்லாம் சுழற்சி இருக்குது பாருங்கள்.
ம்.
காற்றுல வந்து ஒரு சர்க்கிள் மாதிரி இப்படி போகும். இங்கே வடக்குலேருந்து வரும், இங்கே மேற்குலேருந்து வந்து இப்படி கிழக்குலேருந்து போய் அப்படி சுழற்சி மாதிரி இருக்கும்.
ம்.
ஸோ அது அந்த சுழற்சி இந்த மாதிரி இருக்கிறதுனால மழையெல்லாம் எந்த பகுதியில் வரும் பார்த்தா ஏதோ சில இடத்துல மாத்திரம் கொஞ்சம் கூட வரதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
கனமழை இந்த சைட்லலாம் 7லேருந்து 13 சென்டிமீட்டர் வந்ததுன்னா அது கனமழைன்னு சொல்லுவோம் இல்லையா?
ஆ.
அதில் ஒரு டாட் மாதிரி காட்டுறது இந்த இடத்துல மாத்திரம். இப்போலாம் இந்த காலகட்டங்களில் மேற்குலேருந்து தான் போகும் மழை.
இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல.
பேசுங்க. அது இதே அக்டோபர் 15க்கு அப்புறம்.
பகல் வேளையில் இந்த இடத்துலலாம் வெப்பம் வந்துன்னு வச்சுக்கோங்க. இது வந்து அதுக்கப்புறம் திருப்பி நிலம் சூடாகி கடல் காற்று உள்ளே வந்து அதுவும் மேகங்களாக மாறி திருப்பி மழை உருவாகி திருப்பி வரும். நிலம் சார்ந்த நிகழ்வாக மேகங்கள் நிலப்பகுதியில் உருவாகி மேலடுகள்லாம் காற்றின் திசை மேற்குலேருந்து வரதுனால அப்படியே கடற்கரை நோக்கி வருது. இந்த சப்போஸ் இங்கே ஒரு புயல் ஒரு உருவாகுதுன்னு வச்சுக்கோங்க, இது உருவாகி அப்படியே தைவானும் சைனாவுக்கு போட்டால் நம்மளுக்கு வராது, நம்மளுக்கு மழையே இருக்காது. அது வந்து இங்கே மலாய் தீபகற்பத்தை தாண்டி வந்தாதான் நம்மளுக்கு புயல். ஸோ அப்படி உருவாகி நம்ம கிட்ட வருதா இல்லை வலுப்பெற்று அப்படியே
இப்போ நிறைய ஆர்டிகல்ஸ் எல்லாம் ரிசர்ச் பண்றாங்க. அது எல்லாம் ரிலீஸ் ஆகிறது பார்க்குறோம் சார். அதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா, இன்னும் ஒரு 5 ஆண்டுகள்ல கடல் மட்டம் உயர்வின் காரணமாக சென்னையின் குறிப்பிட்ட பகுதிகள்லாம் கடலுக்குள்ள மூழ்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு 5 ஆண்டுல இருந்தே ஆரம்பமாகும் அப்படின்லாம் பேசப்படுது. இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுடைய அனுபவத்துல அது போலெல்லாம் நடக்குமா அப்படின்றது?
நடக்கலாம், டெஃபினட்டாக அதில் சந்தேகமே கிடையாது. ஆனால் அதுக்காக பயன்படுத்தக்கூடாது. 5 வருஷங்க அதெல்லாம் கிடையாது. போகும். முதல்ல உங்களுக்கு வந்து மூழ்கித்து அப்படின்னா மாலத்தீவுகள். ஏன்னா கடல் மட்டத்துலேருந்து அது இயற்கையான பகுதிங்கிறது ஒரு மீட்டர் 1.5 மீட்டர் தான் இருக்கும். இப்போ கடல் மட்டம் 1860லேருந்து பார்க்கும்போது 25-30 சென்டிமீட்டர் உயர்ந்திருக்கு, அவ்வளோதான். இப்போ வந்து அந்த பகுதி மறைஞ்சுன்னா நம்ம பயப்பட ஆரம்பிப்போம். அலாம் பெல். முதல்ல மாலத்தீவுகள் மறையணும். அந்த பகுதிகளில் இந்த தீவுகள்லாம் காணாத போச்சுன்னா அப்போ தான் நம்மளுக்கு பயம் வரும்.
அப்படி கடல் மட்ட உயர்வால முதல்ல பாதிக்கப்படுதுன்னா மாலத்தீவு தான்.
மாலத்தீவு தான். அதை மாதிரி பசிபிக் பெருங்கடலில் கிரிபாட்டி போன்ற தீவுகள்லாம் ரொம்ப கொஞ்சம் உயரத்தில் தான் இருக்கும் நிலப்பகுதியிலேருந்து.
ஆ.
அவங்க தான் பயப்படுவாங்க. ஸோ அந்த தீவுகள்லாம் பயப்படும்போது நம்ம ரெடியாக இருந்துக்கணும்.
அப்படி அந்த விதத்துல இப்போ தமிழகத்தை ஒட்டி இருக்கக்கூடிய கடலோர மாவட்டங்கள் அப்படின்னா, கடல் மட்ட உயர்வால பாதிப்பு அதிகமா இருக்கும்னா எந்தெந்த மாவட்டங்களை நம்ம மையப்படுத்தி சொல்லலாம்? குறிப்பா சென்னையில எந்த மாதிரியான பகுதிகளை சொல்லலாம்?
இப்போ நீங்கள் திருவொத்தியூரில் பார்த்துருப்பீங்க, நிறையா கல் கொட்டி வச்சிருக்காங்க இல்லையா? அது காரணம் ஒன்றும் இல்லை, நம்ம வந்து ஏதான ஒரு பகுதியில் வந்து அதிகமான ஆக்டிவிட்டி கட்டுறதெல்லாம் இருந்துன்னு வச்சுக்கோங்க, இன்னொரு பகுதியில் அதனுடைய பாதிப்பு இருக்கும். ஸோ இந்த மெட்ராஸ் ஹார்பர் போர்ட் இதெல்லாம் நல்லா டெவலப்மெண்ட் ஆச்சுன்னா அந்த இடத்துல அது அரிப்பு அதிகமாக இருக்கும். அதுக்கு தான் அந்த கல்லெல்லாம் போட்டு இதெல்லாம் வச்சுருக்கோம். ஸோ அதுக்கும் தயாராக இருந்துக்கணும். அடுத்தது வந்து இப்போது ஒல்லாந்தர்கள்லாம் இரண்டாம் உலகப் போர்லேயே நிலங்களை மீட்டார்கள் கடல் பகுதியிலேருந்து. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கடலில் போய் பெரிய சுவரை கட்டிடுவோம். அப்புறம் ஏற்கனவே உள்ள நிலப்பகுதியில் இந்த கடல் பகுதியை சுவரை கட்டின அப்புறம் அந்த இடத்துல கொஞ்சம் உப்பு தண்ணி இருக்கும் இல்லையா, சுவரை கட்டின அப்புறம் மீதி இருக்கும் அந்த உப்பு தண்ணியெல்லாம் அந்த ஆளில் விண்மீல் வச்சுருந்தான், அதனால் எடுத்து வெளியில் போட்டுருவான். போட்டதுக்கப்புறம் அந்த மணல் வந்து வாகு வந்து உங்களுக்கு பயிருக்கு ஏற்றவாறு இருக்காது. வளமான மண்ணை வேறு இடத்துலேருந்து கொண்டு வந்து அங்கே போடுவான். போட்டு அதுக்கப்புறம் பயிர் பண்ண ஆரம்பிப்பான். ஆனால் அந்த நிலப்பகுதியானது கடல் மட்டத்துலேருந்து கீழே தான் இருக்கும். அந்த சுவரனால் இது பாதுகாப்பாக இருக்குது. அந்த சுவரை வந்து ரொம்ப பாதுகாப்பான சுவராக பண்ணுறதுக்கு ஒரு தடியான சுவராக கட்டிடுவோம். ஒரு சாலையே போகக்கூடிய அளவுக்கான சுவராக இருக்கும் அது. அந்த மாதிரி சுவராக இருக்கும், அது பாதுகாப்பாக இருக்கும். அப்படியே நிலங்களை மீட்டெடுத்தார்கள். நம்ம நிலம் அழியக்கூடிய வாய்ப்பு வரும்னா இந்த மாலத்தீவுகள் தான் அலாம்பல் கொடுக்கும்.
எனக்கு அது மேப்ல எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா சார்?
ஆமாம்,
நம்ம தமிழகத்த ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் அப்படின்றது கூட
தமிழகத்தை நம்ம ஒன்றும் இல்லை, ரொம்ப தமிழகத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதினா
இல்ல எனக்கு அந்த மாலத்தீவு கூட அந்த மேப்பே நம்ம பார்த்து கூட எந்தெந்த பகுதிகளுக்கு பயமுறுத்துறதுக்காக இல்ல சார்.
இல்லை, இதெல்லாம் பயமுறுத்துறதுக்கு பயமுறுத்துறதுக்கு இல்லை. பாருங்க, இதான் மாலத்தீவு.
ஆ.
இதெல்லாம் கடல் மட்டத்துக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ஓகே.
அதனால் அது மூழ்கின அப்புறம் நம்ம இதை பார்த்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரொம்ப கடல் மட்டத்தை இல்லை இல்லை இல்லை, டெஃபினட்டாக இதெல்லாம் அறிஞர்கள் அந்த டைமில் வந்து கொடுப்பாங்க.
இல்ல அது முழுகட்டும்னு விட்டுற முடியுமா சார்? எதெல்லாம் ஜாக்கிரதையா இருக்கணும் இல்லையா நம்ம?
உங்களுக்கு தமிழ்நாட்டில் அதிக பாதிப்பு இருக்குன்னா ராமேஸ்வரம் தான். ஏன்னா அங்கே தான் கடல் மட்டத்துக்கும் கடலுக்கும் வித்தியாசம் இருக்காது.
ஓகே.
அந்த அக்னி தீர்த்தம் அதெல்லாம் சொன்னால ரெண்டும் கிட்டத்தட்ட ஒன்றா இருக்கும்.
ம்.
அதே மாதிரி நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சைடில் சொல்லலாம், இந்த சுந்தரவன காடுகள் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல டெல்டா பகுதி இருக்கு இல்லையா, இதில் வந்து நில நிறைய தீவு தீவு திட்டு திட்டாக இருக்கும். ஸோ அந்த திட்டெல்லாம் கடல்லேருந்து கொஞ்சம் ஹைட்டில் இருக்கும்.
இப்ப சென்னையில நம்ம குறிப்பிட்டு பேசுறாங்க இல்லையா சார்? இந்த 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 பகுதிகள்லாம். ஈவன் மழை அதிகமா வந்தா கூட வேளச்சேரி உள்ளிட்ட பகுதிகள் எல்லாம் வந்து பாதிப்புக்குள்ளாகும்.
அது தாழ்வான பகுதியாக இருக்கிறது காரணம்.
ஆ.
இதான் கிரிபாட்டின்னு ஒரு தீவு. கடல் மட்டத்துலேருந்து 1 மீட்டர் அதிகமாக இருந்தால் அதிகம், அவ்வளோதான். கடல் மட்டத்தை லெவலில் தான் இருக்குது.
ஆ கிட்டத்தட்ட கடல் மட்டம் தான்.
கடல் மட்டம் தான், மலைகள் கிடையாது.
ஆ.
ஏதான அழியிற மாதிரி இருந்தால் மலைக்கு போயிடுவாங்க மக்கள், அதுக்கும் வழி இல்லை. நேற்றைக்கு வந்து அவங்களுக்கு இங்கே வீடு இருந்தது, இன்றைக்கி வீடு இல்லை. அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்க வந்து we are not drowning, we are fighting சொல்கிறான். எதற்காக சொல்கிறான்னாக்க மற்ற ஊரில் இருக்கிற மக்கள்லாம் அதை புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக. நம்மளுடைய நடவடிக்கைகள்லாம் பாதிப்பில்லாத இருந்தால் தான் அவனுக்கு பாதிப்பு ஏற்படாது.
சோ அது உலகத்தோட பொறுப்பு.
உலகத்தோட பொறுப்பு, எல்லா மக்களுடைய பொறுப்பு அது.
ம்.
சப்போஸ் இவன் மூழ்கித்துனா இவனுக்கு வேறு வழி கிடையாது. இவனுக்கு வந்து நேராக ஆஸ்திரேலியாவோ நியூசிலாந்தில் போய் வாழ வேண்டியது தான், அவன் ஊரை காலி பண்ணிட்டு. ஸோ அதுதான் அவனுக்கு ஒரு வாழ்க்கை.
இப்படியான பகுதிகளும் உண்டு.
ஆமாம், மாலத்தீவில் இருக்கணும், அதான் பண்ணணும்.
ம்.
இந்தியாவுக்கு தான் வரணும். இந்தியாவோ ஸ்ரீலங்காவோ பக்கத்து நாடுக்கு எங்கேயாலும் போக வேண்டியது தான். அவங்க போயிட்டு வாழணும், அந்த மாதிரி தான் பண்ணணும். ஸோ அதனால் அங்கே மூழ்கும் போது அதான் எல்லாரும் பில் வரும்.
ம்.
அப்போ கவர்மெண்ட்டு தான் நடவடிக்கை எடுத்து தான் ஆகணும். என்ன நடவடிக்கை எடுக்கலாம்னா இந்த மாதிரி ஒரு வால் கட்ட வேண்டியது தான்.
ஓகே.
ஜப்பான்காரன் ஃபிக்குஷிமால ஒரு வாலை கட்டினான், பெரிய செவுரை.
ஆ.
இந்த மாதிரி செவுரை கட்டினா நம்ம தப்பிச்சுக்கலாம்.
இது வந்து கடல்ல இருந்து நம்மள தற்காத்துக் கொள்ள. கடல் மட்ட உயர்வுல
தற்காத்துக்குள்ளே வந்து தற்காத்துக்குள்ளே இந்த மாதிரி தான் வாலை கட்டணும்.
ஓகே.
அதே மாதிரி இந்த மாதிரி சதுப்பு நில காடுகள்லாம் இந்த சைடில் வளர்க்க வேண்டியது தான்.
ஆ.
அந்த வாலை தாண்டி இருக்கிற இடத்துல சதுப்பு நில காடுகளை வளர்த்து, சதுப்பு நில காடுனா எல்லா இடத்துலையும் வந்துடாது.
ம்.
ஆற்று நீரும் கடல் நீரும் சேரும் இடத்துல மண்வாகு இருந்தால் தான் வரும். அதை வந்து செயற்கையாக பண்ணுறதுங்கிறது பெரிய கஷ்டம். ஏதோ பண்ணியிருக்கோம், கல்பாத்தெலாம் பண்ணியிருக்காங்க.
ஆ.
ஸோ அந்த மாதிரி வச்சு ஏதான ஒரு பெரும் நிகழ்வு வந்ததுன்னா அதனுடைய பிரேக் போடுற மாதிரி அதனுடைய ஸ்பீடை குறைக்கும். அதுதான், வேறு வழி இல்லை.
இதெல்லாம் தான் தீர்வு அப்படின்றதா?
இதுதான் தீர்வு, வேறு வழி தீர்வு கிடையாது.
ஆ.
அது எதிர்காலத்தில் அதை முதல்ல அங்கே அலாம் பெல் கிடச்சதுக்கப்புறம், அபாயமணி கிடைச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போவே சொல்லி மக்களை பயமுறுத்த வேண்டாம். பட் ஆனால் அவேர்னஸ் இருக்கணும், எல்லாருக்கும் அவேர்னஸ் இருக்கணும்.
எஸ். அதுக்காக தான் கேட்டேன் சார்.
பட் அது கவர்மெண்ட்டோட பண்ணணும். அதுதான்.
இல்ல இப்போ நீங்க சொன்ன மாரி சார், சில பகுதிகள் இப்ப நீங்க காமிச்ச மாதிரி அந்த பகுதியா இருக்கட்டும், இல்ல மாலத்தீவா இருக்கட்டும், கடல் மட்டத்த ஒட்டியே இருக்கு. அதே அளவுல இருக்கு கிட்டத்தட்ட அப்படின்னு நம்ம பேசும்போது, கூடுமான பாதிப்பு அதுக்கு தான் அதிகமா இருக்குன்னா ம்.
சரி, ஏற்கனவே கவர்மெண்ட் சொல்லியிருக்கான், கடல் கரைக்கிட்ட இருக்காதங்கோ, சில மீட்டர் தள்ளி இருங்கோன்னு கொடுத்துருக்கான் இல்லையா?
ம். ம். ம்.
அதை முதல்ல ஃபாலோ பண்ணணும். அதை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாலே சரியாக போயிடும். அதுக்கப்புறம் அவனுக்கு கவர்மெண்ட்டுக்கு அந்த செவுரு கட்டுறதுக்கான இடமும் இங்கே கேரண்டியாக இருக்குது. அங்கேயே வீடை கட்டினப்புறம் செவுரு கட்டுறது கஷ்டம்.
ம்.
முதல்ல அவங்க என்ன கொடுத்துருக்காங்க, கிளியரன்ஸ் கொடுத்துருக்காங்களோ அந்த லெவலுக்கு நம்ம வீடு இருந்தால் அதை தாண்டி போகக்கூடாது. அந்த மாதிரி முதல்ல ஆரம்பித்தோன்னா கரெக்டாக இருக்கும்.
இல்ல இப்ப இந்த மாதிரியான கடல் மட்ட உயர்வு, இல்ல இப்ப சமதள பரப்பா இருக்கு கிட்டத்தட்ட கடல் மட்டத்தோட அப்படின்னா, உங்களுடைய இத்தனை ஆண்டுகால அனுபவத்தின் வாயிலாக இன்னியும் அந்த மாரியான ஒரு பெரிய பேரிடர் வருதுன்னா, இல்ல அந்த மாரி ஒரு சூழ்நிலை வருது, நம்மள தற்காத்துக்கணும்னா எவ்வளவு காலம் எடுக்கும்ன்றது?
முதல்ல இந்த கிரிபாட்டி தீவை காமிச்சேன் இல்லையா, அது காணாத போச்சுனாலே எல்லாம் உலகம் ஃபுல்லாக நிறைய பேருக்கு அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுக்க ஆரம்பிப்பாங்க.
எஸ். ஆ. அதுதான் அலாரம்.
நல்லா உலகத்துக்கு அதுதான்.
உலகத்துக்கே. ம். சோ இப்ப அந்த மக்களுடைய நிலை என்னவா இருக்கு சார்?
அதாவது ஒவ்வொரு நாடும் ஒரு தீர்வை நோக்கி அவங்க ஏதான ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க. இப்போ மோரிஸ் தீவுகள்லாம் இந்த மாதிரி கல்லை போட்டு கிராயின்ஸ் நம்ம திருவத்தியூரில் போட்ட மாதிரி கல்லெல்லாம் போட்டு பாதுகாத்துக்கிறாங்க.
ஆ. ஆமா.
மால்டீவ்ஸ் என்ன பண்ணியிருக்கான்னா, ஏற்கனவே அவன் சின்ன சின்ன இது, அவனுக்கு வந்து ஒரு ஐலாண்ட்லேருந்து இன்னொரு ஐலாண்டு போகிறதுக்கு போட்டில் தான் போவான்.
ஓ!
அவன் கான்கிரீட்டை வச்சு தான் ஏர்போர்ட்டை கட்டினான்.
ம்.
கடலில் கான்கிரீட்டையும் போட்டு இதை பண்ணி தான் அவங்களுக்கு.
பில்லர்ஸ் எல்லாம்.
இல்லைன்னா அவங்க தலைநகரமாக 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் ஆகிறது தான், பெரிய தலைநகரமே கிடையாது.
ஆ. ம். ம்.
ஸோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இவ்வளோ பெரிய ரோடை போட்டு அது மாதிரி செலவெல்லாம் பண்ணி தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கான். இவங்கெல்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, செஷல்ஸ் தீவெல்லாம் இந்த மணலை எடுத்து கொண்டு வந்து ஒரு இடத்துல போட்டு அப்படி உருவாக்குறான்.
ஆ. அ. ம்.
அந்த பாம்பேயில் கூட சௌபாத்தி அந்த ஏரியா பீச்செல்லாம் பேக் பை ரெக்ளமேஷன் ஸ்கீம்னு சொல்லி நிலத்தை மீட்டார்கள். அந்த மாதிரிலாம் நில மீட்பு தான் அதெல்லாம்.
ம்.
இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. அந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் பண்ணுவாங்க. ஆனால் அட்லீஸ்ட் இந்த மலை பகுதியெல்லாம் இந்த செஷல்ஸில் இருக்கு பாருங்கள், அது மாதிரி இருந்தால் பிரச்சனையே கிடையாது.
ஆ.
மாலத்தீவுகள்லாம் மலையெல்லாம் கிடையாது, வெறும் கடல் மட்டத்தில் இருக்கிற வெறும் தீவு தான். அந்த மாதிரி இருக்கும்போது தான் பிரச்சனை.
ம்.
இது ஒன்றும் இல்லை. என்ன இன்றைக்குள்ள அறிக்கை, வானிலை அறிக்கை.
ம்.
வரும் நாட்களில் வானிலை ஒவ்வொரு பகுதியிலையும் வடகிழக்கு இந்தியாவில் எப்படி இருக்கும், கிழக்கு மற்றும் மத்திய இந்தியாவில் எப்படி இருக்கும், வடமேற்கு இந்தியாவில் எப்படி இருக்கும், மேற்கு இந்தியாவில் எப்படி இருக்கும், தெற்கு தீபகற்பத்தில் எப்படி இருக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பார்த்தாலே உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். இதில் வந்து இப்போ அதிக கனமழை அது மாதிரிலாம் எதுவும் தென் தீபகற்பத்துக்கு நம்ம பகுதிகளெல்லாம் ஒன்றும் சொல்லலை. அடுத்தது வந்து இப்போ இருக்கக்கூடிய வானிலை அறிக்கைப்படி பார்த்தா டிப்ரெஷன் ஒன்று இருக்குது.
ம்.
இது காற்று தாழ்வு மண்டலம் ஒன்று இருக்குது.
இங்க எப்போ இருக்கு சார் இது?
அது வந்து எங்கே இருக்குன்னா Arabian Sea and adjoining South Pakistan அங்கே போய்ட்டு அதை பற்றி கவலை பண்ணோம்னா அது எங்கேயோ நகர்ந்து எங்கேயோ போகிறது. அதனால கொடுத்துருக்கான். ஃபேர்லி வைட் ஸ்ப்ரெட்னு ஒரு North East India, East India and Central India தான் கொடுத்துருக்கான். அப்புறம் isolated scattered rainfall likely over North West India, West India and South Peninsular இந்தியான்னு கொடுத்துருக்கான். அதாவது உங்களுக்கு வந்து ஒரு இரு இடங்களோ ஒரு சில இடங்களோ தான் தென் தீபகற்பத்தில் வரும் 3 நாட்கள் கொடுத்துருக்காங்க. அதனால் ஒரு பெரிய வார்னிங்லாம் எதுவும் கொடுக்கல.
ம்.
அதுதான் அங்கே இருக்கிறது. அப்புறம் மேலடுக்கு சுழற்சி இருக்குது, இதெல்லாம் கொடுத்துருக்கான். அதெல்லாம் கொஞ்சம் பார்க்கறதுனா பார்க்கலாம். இப்போ இந்த இடத்துல எதாவது சுழற்சி இருக்குது பாருங்கள்.
ம்.
காற்றுல வந்து ஒரு சர்க்கிள் மாதிரி இப்படி போகும். இங்கே வடக்குலேருந்து வரும், இங்கே மேற்குலேருந்து வந்து இப்படி கிழக்குலேருந்து போய் அப்படி சுழற்சி மாதிரி இருக்கும்.
ம்.
ஸோ அது அந்த சுழற்சி இந்த மாதிரி இருக்கிறதுனால மழையெல்லாம் எந்த பகுதியில் வரும்னு பார்த்தா ஏதோ சில இடத்துல பார்த்தா கொஞ்சம் கூட வரதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
கனமழை இந்த சைட்லலாம் 7லேருந்து 13 சென்டிமீட்டர் வந்ததுன்னா அது கனமழைன்னு சொல்லுவோம் இல்லையா?
ஆ.
அதில் ஒரு டாட் மாதிரி காட்டுறது இந்த இடத்துல மாத்திரம்.
ம்.
அது ஒன்றும் பெருசாக ஒரு சின்ன இடத்துல காட்டுறது.
இது இது எப்படி கணக்கீடு அப்படின்றது சார்? நீங்க ஏன்னா எந்த மாரி சுழற்சி இருக்கு அப்படின்னு நம்ம காமிக்கிறோம்.
ஆமாம்,
அந்த சுழற்சியில இந்த இடத்துல தான் வந்து அதிதீவிரமா மழை இருக்கு அப்படின்னு ஒரு பாயிண்ட்ட ஃபிக்ஸ் பண்றோம் இல்லையா?
ம், ஆமாம்.
அது எதன் அடிப்படையில ஃபிக்ஸ் பண்றாங்க?
இப்போ வந்து அது கணினி தான் கணிக்கிறது.
ஓகே. ஆ.
இங்கே வந்து இங்கே என்ன காற்றின் வேகம் இருக்குது, இந்த இடத்துல காற்றின் வேகம் இருக்குது, இதெல்லாம் வச்சுட்டு அது வந்து வெலாசிட்டி கன்வர்ஜன், வேக குவிதல்னு சொல்லுவோம்.
ஓகே. ஆ. ம்.
வேகமான காற்று கொஞ்சம் ஸ்பீடு குறையும் போது அந்த இடத்துல மழை அதிகமாகும். அது கணினியே கணிக்கும்.
ஓகே. அந்த பாயிண்ட்ஸ் ஆனா மாறிக்கிட்டே இருக்கும் இல்லையா சார்? எந்தெந்த இடத்துல அப்படின்றது. ஏன்னா அது அந்த காற்றின் நகர்வ நோக்கி தானே.
இல்லை இல்லை, இந்த இடத்துல வரத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னு அது காட்டுறது. இதில் கூட கடல் பகுதியில் நல்லா மழை இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. லேண்டை விட கடல் பகுதி தான் அதிகமாக காட்டுறது.
ம்.
ஸோ இந்த மாதிரி இருக்குது, மழை வருவதற்கான வாய்ப்பு உண்டு அப்படின்னு காட்டுறது.
ஸோ இப்போ இதெல்லாம் கடந்து கூட சார், ஒரு பொதுப்படையான கேள்விகள் அப்படிங்கும்போது, முன்பிருந்த ஆண்டுகள்ல எல்லாம் நம்ம பார்க்கும்போது, ஈவன் நீங்க வந்து எங்களுக்கு அந்த வானிலையெல்லாம் சொன்ன காலகட்டத்துல, புயல் அப்படின்னு நம்ம சொன்னா, ஏதாவது ஒரு புயல் அரிதா இருந்தது. ஆனா அப்படி காலம் கடக்க கடக்க பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து புயல்கள் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். நாங்க அது அப்படி புரிஞ்சுக்கிறோமா? இல்ல அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கான்றத நீங்க சொல்லுங்க. முன்னாடி எல்லாம் புயல்னா எப்பவோ கேள்விப்படுறோம் ஒண்ணு ஒண்ணுன்னு.
புயல்
ஆனா இப்ப வரும்போது அடுத்தடுத்து புயல் அப்படின்றதுக்கான காரணம் என்ன?
அந்த வானிலை அங்கே இப்போ தட்பவெப்ப நிலை எப்படி இருக்குங்கிறத பொறுத்தது. இந்த இடத்துல ஏதான ஒரு புயல், இது அந்த மேப்புக்கே போயிட்டானே. இப்போ இந்த இடத்துல ஓரளவுக்கு நல்ல மழை இருக்குன்னு காட்டுறது. இப்போலாம் இந்த காலகட்டங்களில் மேற்குலேருந்து தான் போகும் மழை. மேற்குலேருந்து ஏதாவது கிழக்கு நோக்கி போகும்.
இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல.
பேசி அது இதே அக்டோபர் 15க்கு அப்புறம் கிழக்குலேருந்து மேற்கு கடல்லேருந்து இப்போ நிலத்துலேருந்து தான் ஏதான வருதான்னு பார்க்கணும்.
ம். ஓ.
நம்ம எதான மழை வரணும்னா மேற்கு திசையை தான் பார்க்கணும். இப்போவே க்ளவுடியாக தான் இருக்கும் காட்டுறது, வெளியில் லைட் ரெயின் இருக்குன்னு காட்டுறது.
ஓகே. இப்ப சேலம் உள்ளிட்ட பகுதிகள்ல எல்லாம் அதிகமான மழைய ஆ.
அங்கெல்லாம் மழை இருக்குது. ஆமாம் ஆமாம், இந்த இடத்துலையும் மழை அதிகமாக இருக்கும் காட்டுறது. அப்புறம் பாருங்கள், அதுக்கப்புறம் இரவானதுக்கப்புறம் அந்த நிலப்பகுதியில் ஒன்றுமே இல்லாத போய்டுறது.
ம்.
எல்லாமே கிழக்கு பக்கத்தில் போயிடுது.
கடல் நோக்கி. ஆ.
அப்படியே அப்படியே கடல் பக்கத்துலேயும் போய்டுறது. நீங்களும் பார்த்தீங்க அந்த மாடலில் மாதிரி இருக்குன்னு காமிச்சது இல்லையா, அதுதான்.
எஸ். ஆமா.
திருப்பியும் வந்து பகல் வேளையில் இந்த இடத்துலலாம் வெப்பம் வந்துன்னு வச்சுக்கோங்க. இது வந்து அதுக்கப்புறம் திருப்பி நிலம் சூடாகி கடல் காற்று உள்ளே வந்து அதுவும் மேகங்களாக மாறி திருப்பி மழை உருவாகி திருப்பி வரும்.
ஆ.
இப்படி தான் நடந்துட்டு இருக்கும்.
இந்த சுழற்சி அப்படின்றது இந்த காலகட்டத்துல
சுழற்சின்னு அதாவது நிலம் சார்ந்த நிகழ்வாக மேகங்கள் நிலப்பகுதியில் உருவாகி மேலடுகள்லாம் காற்றின் திசை மேற்குலேருந்து வரதுனால அப்படியே கடற்கரை நோக்கி வருது.
சார் இப்போ இதெல்லாம் புரியுது சார்.
ஆ
இப்போ நான் சொன்ன மாரி முன்னாடி வந்து புயல்கள் அப்படின்றது வந்து அங்கங்க நம்ம கேள்விப்பட்டது எப்பாவது ஒருக்கா அப்படின்னு.
ஆ ஆ
ஆனா இப்போ திரும்ப திரும்ப அடுத்தடுத்து புயல்கள் அப்படின்னு நம்ம கேட்கிறோம் இல்லையா?
ஆமாம்,
அது வந்து இந்த காலநிலை மாற்றங்களால நடக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா? இல்ல அது
அப்படி இல்லை இல்லை இல்லை. இந்த சப்போஸ் இங்கே ஒரு புயல் ஒரு உருவாகுதுன்னு வச்சுக்கோங்க, இது உருவாகி அப்படியே டைவானோ சைனாக்கோ போட்டால் நம்மளுக்கு வராது, நம்மளுக்கு மழையே இருக்காது. அது வந்து இங்கே மலாய் தீபகற்பத்தை தாண்டி வந்தால் தான் நம்மளுக்கு புயல். ஸோ அப்படி உருவாகி நம்ம கிட்ட வரதா இல்லை வலுப்பெற்று அப்படியே வடகிழக்காக போதான்னு பார்த்துக்கணும். அதுதான் அது வந்துன்னு தான் இருக்கும், ஒன்று மாற்றி ஒன்று பின்னால் வந்துன்னு தான் இருக்கும். ஆனால் அது நம்ம கிட்ட வரதா இல்லை வேறு பகுதிக்கு போதான்னு பார்த்துட்டு இருப்போம்.
ஓகே. இது வந்து இல்ல இப்படி ஃபிக்ஸ் பண்ண முடியாதான்னு கேட்கிறேன் சார்.
அது ரெகுலராக வந்து நடந்துட்டு இருக்கும். அது
2010லலாம் வந்து அவ்வளவு புயல்கள் இல்ல.
ம்
ஆனா 2020ல வந்து அதிகமா புயல்கள் உருவாகுது.
ஆ
2030ல இன்னும் அதிகமான புயல்கள் உருவாகும்.
அப்படின்லாம் சொல்லவே முடியாது.
அப்படியெல்லாம் ஒரு ஸ்டாண்டர்டா நம்ம
ஒரு வருடம் பெருமழை, அடுத்த வருஷமே வறட்சியாக இருக்கலாமே, ஏன் இருக்கக்கூடாது?
வறட்சி. ஆ, ஆ,
அது மாறிக்கொண்டே இருக்கும், சட்டென்று மாறிடும் வானிலை.
ஆ. ஆனா அதுக்கும் வந்து இந்த புவி வெப்பமயமாதல் அதுக்கும் எதுவும் தொடர்பு இல்ல.
அது இருக்குது.
ஆ.
புவி வெப்பமயம்னால நகரமெல்லாம் வெப்பம் அதிகமாக இருக்குது.
ம்.
ஸோ நகரம் வெப்பமயமாச்சுன்னு வச்சுக்கோங்க, ஊரில் வெப்பமயமாச்சுன்னா உங்களுக்கு நீராவி போக்கம் அதிகமாக இருக்கும். இலை நீராவி போக்கலாம், எவாப்பா டிரான்ஸ்பிரேஷன்லாம் அந்த அளவுக்கு நீர் கொடுக்கணும் நீங்கள் அந்த பயிர்களுக்கு. ஸோ அந்த பிரச்சனையெல்லாம் வருது. இல்லாட்டா குறைந்த நீரை பயன்படுத்தி அதிக மகசூல் கொடுக்கக்கூடிய வேளாண் விஞ்ஞானம் வளர்ந்து அந்த மாதிரி பண்ணணும். விதைகள்லாம் உருவாக்கி நம்ம மகசூலை அதிகரிக்கணும். அந்த மாதிரிலாம் நம்ம சிந்திக்க வேண்டியிருக்கும். அதுதான்.
Indicus Photo Durable Exterior Paint with Duro Color Technology.
உங்கள் தங்க நகையை விற்று உடனடி பணம் பெற Max Gold. Call 04445454545.
வெறும் பேச்சுக்கு மீசிய முறுக்கிற கூட்டம் இல்ல, மரபணுளிய மானமும் வீரமும் நிறைஞ்சு நிக்கிற புலி கூட்டம்.